நண்பர் வேதாதாஸ் என்னை போலவே என்னை போல் ஒருவன் என்று சொல்ல முடியாது. அவரும் பாடகர், நடிகர், நிறையா பண்ணிட்டு இருக்காரு சேனல்ஸில். அவர் ஸ்டுடியோவில் நிறையா வந்து பாடியிருக்கேன். அழை அழைக்கும் குரல் கேட்டு வருவேன் என்பது போல் அவர் கூப்பிடும் போதெல்லாம் வந்து கொண்டு தான் இருக்கிறேன். இன்றும் ஒரு டப்பிங் இருந்தது, அதை முடித்துக்கொண்டு வேதாவை பார்க்க வேண்டும், வேதாவுடன் ஒரு சில நிமிடங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும், உங்களை எல்லாம் சந்திக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் வந்திருக்கிறேன். ஒரு சிறிய அன்பளிப்பு. வாழி நலம் சூழ என்றே வாழ்த்துகிறேன் வாழ்க. வருடம் ஒரு நாள் வருகின்ற திருநாள், வருடம் ஒரு நாள் வருகின்ற திருநாள், வாழ்விலும் ஒரு முறை வரவே. வாழி நலம் சூழ என்றே வாழ்த்துகிறேன் வாழ்க. பொன்னான வாழ்வு என்ற திரைப்படத்தில் ஒரு ஒரு சாங் இது. இந்த பாடலை இசை கலந்த இனிய வாழ்த்துக்களோடு நமது வேதாதாஸ் அவர்கள் கூறிக்கொண்டு ஒரு சிறிய அன்பளிப்பு என் மூலம். Thank you Veda. So இன்னும் பல பல வெற்றிகளை காண இந்த ஒரு சிறிய நிகழ்ச்சியில் உங்களை வாழ்த்து வாழ்த்து மேலும் மேலும் சந்திப்போம், மீண்டும் சந்திப்போம், மீண்டும் மீண்டும் சந்தித்து கொண்டே இருப்போம் என்று உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுவது உங்கள் அபிமான ரவிசேகர் சந்த்.